Welcome to Manju's Kitchen. Semiya payasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் கொஞ்சமாக திராட்சை, இது லைட்டாக வறுபட்டதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். திராட்சை பலூன் போல் உப்பி வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டாச்சு, இதை எடுத்துடலாம். அதே நெய்யில் அரைக்கப்பளவு சேமியாவை சேர்த்துக்கலாம். இது லைட்டாக ப்ரௌன் கலரில் வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சேமியா வறுபடட்டும். இப்போ நல்லா வறுபட்டாச்சு. இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. சேமியா நல்லா வெந்ததும் இதோட அரைக்கப்பளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு இனிப்பு கூட வேணும்னா சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. இதோட நாலஞ்சு ஏலக்காயை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு நல்லா திக்கான பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதோட வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதான், semiya payasam சூப்பராக ரெடியாகியாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.